அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டது சமீபத்தில். அதை அதை ஒட்டிய சிவாஜியும் தமிழும் கலைஞரும் தமிழும் என்ற தலைப்பில் இன்றைய வீடியோ உங்களுக்காக வெளியிடுகிறேன். உலக தாய்மொழி நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொண்டாடப்பட்டது. அவரவர் தாய்மொழி அவரவருக்கு சிறப்பு. அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு உயர்வு. நமக்கு தாய்மொழி தமிழ். தமிழ் அமிழ்தினும் இனியது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்றார் பாரதியார். தமிழ் திரையுலகில் தமிழ் மொழியை சிறப்பித்தவர்கள் என்றால் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் சிவாஜி கணேசன், அவருடைய நண்பர் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் முதன்மையானவர்கள் என்று சொல்லலாம். ஒருவர் கனல் பறக்கும் வசனங்கள் எழுதினார் என்றால் மற்றொருவர் அந்த வசனங்களை உச்சரிக்கும் விதத்தில் அந்த தமிழ் மொழியை உயர்த்தி பிடித்தார். நமது தாய்மொழியான தமிழை அவரை போல் அழகாக, தெளிவாக, சுத்தமாக, சத்தமாக, கம்பீரமாக உச்சரிக்க வேறு ஒருவரை இனி நாம் காண்பது சாத்தியமா என்று தெரியவில்லை. சிவாஜிக்கு பிறகு அந்த தமிழ் அந்த வார்த்தைகள் அவ்வளவு இதாக வருது வருதுன்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் தமிழை பேசியிருக்கிறார். காதலால் கசிந்து உருகும் போதும் சரி, காதல் வசனங்கள் பேசும்போது அந்த வசனங்களுக்கான மென்மைத்தன்மை அவரிடம் இருக்கும். பல படங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். வீர வசனங்கள் பேசும்போதும் சரி, மன்னர் வேஷம் போட்டு வீர வசனங்கள், மனோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மன், இதை மாதிரி படங்களில் ராஜராஜ சோழன், இப்படி படங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வசனங்கள் ராஜாக்கள்லாம் இப்படித்தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வசன பேச்சு அவருக்கு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர காலங்களுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் மாறிக்கொண்டு வருகிறது, திரைப்படங்கள் மாறிக்கொண்டு, அது வேற விஷயம். ஆனால் வசனங்களை வாய்க்குள்ளேயே விழுங்கி விடுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள் என்று காதை தீட்டிக் கொண்டு கேட்க வேண்டும். அது பேசுறதுலேயே மியூசிக் வேற, சும்மா பிரம்மாண்டமாக மியூசிக்கை போட்டோம் என்ன பேசுகிறான்னே தெரியாது.
இன்னும் சொல்லப்போனால் பேசுவதே ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் இருக்கும், அதுவும் தெளிவாக இருக்காது. அப்படித்தான் இப்பெல்லாம் படங்கள். அதுதான் இப்போ ட்ரெண்டு. வசன உச்சரிப்பு மட்டுமல்ல, அதை வெளிப்படுத்தும் முக பாவனைகளில் கூட நமது நடிகர் திலகத்தை அடித்து கொள்ள ஆள் கிடையாது. முத்தமிழும் நம் நடிகர் திலகத்தின் உச்சரிப்பில் உயிர் பெற்று வரும். திரைப்பட வசனங்கள் மூலம் நம் தமிழ் மொழியை, நம் தாய் மொழியை வளப்படுத்தியவர் சிவாஜி கணேசன். அதற்கு கலைஞரின் வசனங்கள் உதவியது என்றால் மிகையல்ல. பராசக்தியில் தொடங்கிய அந்த வசன பேச்சு பார்ப்புகழ நின்றது. இன்னைக்கும் பராசக்தி பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். கால மாற்றத்தில் கருப்பு வெள்ளை படங்கள் கலர் படங்களாக உருமாற்றம் செய்யப்பட்ட போதும், வட்டார மொழி வழக்குகள் திரைப்படங்களில் வந்த போதும், அப்போதும் சிவாஜி கணேசன் அதிலும் கொடிகட்டி பறந்தார். உதாரணமாக பாரதி ராஜாவின் முதல் மரியாதையில் சிவாஜி கணேசன் நடித்த நடிப்பு பராசக்திக்கும் அந்த நடிப்பிற்கும் ஏணி வச்சா கூட அந்த அளவுக்கு வித்தியாசம். பராசக்தியில் நடித்த சிவாஜி கணேசனா முதல் மரியாதையில் நடித்தது காலத்திற்கேற்ற மாதிரி தன்னை உருமாற்றிக்கொள்ள அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது பேசிய வசனங்கள், முதல் மரியாதை பேசிய வசனம் எப்படி, முதல் மரியாதையில் வட்டார வழக்கு, அந்த வட்டார வழக்கில் அவர் எப்படி பேசுகிறாரு பாருங்க, அட கிறுக்கு பயப்புள்ள அப்படின்னு ஒரு வசனம். அந்த வசனத்தை சிவாஜி சொல்லும்போது பராசக்தியில் பார்த்த கணேசனை நாம் இங்கு பார்க்க முடியாது. அதுதான் வித்தியாசம். அதுதான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நடிப்பை மாற்றிக்கொள்வது. வசனங்கள் பேசும், அப்ப ராஜா மாதிரி பேசினார் கம்பீரமா. இதுல முதல் மரியாதை எப்படி பேசுறார் அவரு, அந்த வசனம். அடுத்து எந்த காலத்திலும் அதற்கு ஏற்ப உள்ள வசனங்களை அந்த வட்டார வழக்குக்கு ஏற்ப உச்சரிக்கும் விதத்தை கற்றவர் நம்முடைய நடிகர் திலகம். அதற்கு பல படங்கள் உதாரணமாக உள்ளன. அடுத்து தேவர் மகன் படத்தில் வரும் வெத நாம் போட்டது அந்த வசனம். அந்த வசனம் கமலஹாசன் அவர்கள் சிவாஜிக்காக எழுதிய வசனம், வேத நாம் போட்டது. அது சொல், அது எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சு பாருங்க. ஆக வசனத்தை பேசிவிடலாம், ஆனால் அதில் உயிர் இருக்க வேண்டும். சிவாஜி பேசிய வசனங்களோ வசனங்களில் உயிரோடு உணர்வும் கலந்திருந்தது. அதற்கு பல படங்கள் உதாரணமாக சொல்லலாம். அவருடைய படங்கள் எல்லாம் காலங்காலமாக நிற்குதுன்னா அவர் பேசிய வசனங்கள் தான்.
வசந்த மாளிகையில் பேசும் வசனங்கள் எப்படி இன்னும் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு, ரீ ரீ ரிலீஸ் பண்ணி பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. கர்ணன் அதை மாதிரி அதை மாதிரி அவருடைய உச்சரிப்பில் உயிரோடு உணர்வும் கலந்து வந்தது மட்டுமல்ல, அந்த உச்சரிப்பில் தமிழ் மொழி வளர்ந்தது, வாழ்ந்தது. எனக்கு தமிழ் மொழி மீது ஆர்வமும் ஈடுபாடும் பற்றும் வர காரணம் சிவாஜியினுடைய தமிழ் உச்சரிப்பும் மற்றும் கலைஞருடைய வசனங்கள் தான். பராசக்தி, மனோகரா போன்ற படங்கள் மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன், திருவிளையாடல் போன்ற படங்களில் சிவாஜி பேசிய வசனங்களில் தமிழ் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. அவர் பேசிய வசனங்கள் பற்றி பேச இந்த ஒரு வீடியோ பத்தாது, நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லியிருக்கேன், எல்லாம் பாருங்க. அது அடுத்து அவருடைய நண்பரான கலைஞரும் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் ஏராளம். கலைஞர் கருணாநிதியும் தமிழுக்காக நிறைய தொண்டு சேவைகள் செய்திருக்கிறார். அவற்றில் மிகவும் முக்கியமானது தமிழுக்கு செம்மொழி உயர்வை பெற்று செம்மொழி சிறப்பை பெற்று தந்தார் அவர். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார். எளிமையான உரை, கலைஞர் எழுதிய உரை திருக்குறள், திருக்குறளுக்கு எழுதிய உரை. வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவருக்காக வள்ளுவர் கோட்டம் கட்டியது மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அடி உயர திரு முன்னூத்தி முப்பது அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலை அமைத்திருக்கிறார். இன்றும் அது பார்ப்புகழ ஓங்கி நிற்கிறது. முரசொலியில் உடன்பிறப்புகளுக்கு மடல் தீட்டியிருக்கிறார் அழகு தமிழில். அது வந்து அதனுடைய சாதனை என்ன, பதினைந்து வருடங்களாக எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் அரியணையில் ஏற வைத்த சாதனை கலைஞர் எழுதிய, கலைஞர் தொண்டர்களுக்கு எழுதிய அவருடைய பேச்சு திறன் என்றால் அது மிகையல்ல. அவருடைய பேச்சு திறன்னா முத்தமிழறிஞர்னா சும்மாவா? நாடகங்கள், திரைப்படங்கள், இலக்கியங்கள், கவிதைகள் என அனைத்திலும் தமிழ் மொழியை சிறப்பாக பயன்படுத்தியவர் கலைஞர் கருணாநிதி. தமிழை பாடமொழியாகவும் பயிற்று மொழியாகவும் உத்தரவு பிறப்பித்தார் அவருடைய ஆட்சி காலத்தில். திருக்குறளை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் அரசு அலுவலகங்கள், பேருந்துகள் போன்ற மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் திருக்குறளை கொண்டு சேர்த்தவர் மட்டுமல்ல, கன்னியாகுமரி கடலில் அவருக்கு திருவள்ளுவருக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடி உயரத்தில் சிலை அமைத்திருக்கிறார்.
வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்கிறார். இப்போது தற்போது மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் அது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. அது மாதிரி அது மட்டுமல்ல, தமிழை ஆட்சி மொழியாக்க தமிழ் வழி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அரசு பணியில் இடம் ஒதுக்கீடு உத்தரவு பிறப்பித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இறுதியாக தமிழ் மொழியில் பெயர் வைக்கும் திரைப்படங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டது கலைஞர் ஆட்சியில் தான். அதை மாதிரி தமிழக அரசு நம்முடைய தமிழ் மொழியை சிறப்பிக்க பல்வேறு வகையில் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. தமிழ் மொழியை எந்த விதத்திலும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அது என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும். நம் மூதாதையர்கள் கண்டுபிடித்த தொடங்கிய அந்த மொழி என்றும் வாழும். எல் உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளுக்கும் முன்னோடியான மொழி தமிழ் மொழி என்று இப்போது நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய வளர்ச்சி பிடிக்காமல் நிறைய பேர் அதனை தாழ்த்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்றும் நடக்காது என்று கூறி இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.